அனைவருக்கும் வணக்கம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பகவான் அதிசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார். அதாவது அது என்ன அதிசாரமா பயிற்சி ஆகிறது அப்படின்னா, குரு தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் வேகமா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆகிறது, அதான் நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமா பயிற்சி ஆகிறாரு. ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமா நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு. ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும். ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த அதிசார பயிற்சிக்கான ஒரு சில ஹிண்ட்டை நான் கொடுத்துட்றேன். எப்போ பயிற்சி ஆகுது, எவ்வளவு நாள் அந்த பயிற்சிகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். முதலாவது அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வருடத்துல கரெக்டா அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதுலயும் கடகத்துல போய் உச்சமாகிறாரு. குரு வந்து முழுமையான ஒரு ஒரு அதிகாரத்தை அடையக்கூடிய இடம் வந்து கடகம். கடகத்துல போய் உச்சமாகிற அமைப்பு வருது. ஸோ அது வந்து இன்னும் ஒரு சிறப்பா நான் பார்க்கிறேன். எனவே இந்த அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டுல இருக்கு. அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் பார்த்தோம்னா குரு பகவான் நேர்கதியில அதிசாரமாக உச்ச நிலையில டிராவல் பண்ணுவார். அதே போல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் வக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவார். ஸோ ஒரு உச்ச கிரகம் வந்து வக்ரம் ஆகும்போது நீச்ச பலனை செய்யுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்புல டிராவல் பண்ணுவாரு. எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியா பலன்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் உச்ச அமைப்புல கடகத்துல டிராவல் பண்ணுவாரு. அதே போல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பார்த்தோம்னா வக்ரமாகி நீச்ச பலனை தரக்கூடிய அமைப்புல கடகத்திலேயே வக்ரத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ இதை ரெண்டு பகுதியா பிரித்து நம்ம பலன்களை பார்க்கலாம். இது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, இந்த இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியாகி பிளஸ் வந்து வக்ரம் ஆகிற அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா நட்சத்திர பலன் வைஸா நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த அதிசார பயிற்சி எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுமார் ஒரு அறுபத்தி இரண்டு நாட்கள் அந்த அதிசார பயிற்சி இருக்கும். மிதுனத்தை விட்டு கடகத்துல சுமார் ஒரு அறுபத்தி ரெண்டு நாட்கள் டிராவல் பண்ணுவாரு. அதுல வந்து ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோம்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவாரு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. மேலும் வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது மகர ராசி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். குரு பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. பொதுவா குரு ஏழாம் இடத்துல வந்து அமர்றது ஒரு சிறப்பான அமைப்பு தான். ஆனா நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு குரு பகவான் முழுமையான பாவத்துவம் பெற்ற ஒரு ஆதிபத்தியம் சார்ந்த பலன்களை செய்யக்கூடிய அமைப்புல டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஏன்னாக்கா மூன்றாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கக்கூடிய விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத ஒரு கிரகமாக நமக்கு வந்து குரு பகவான் தன்னுடைய ரோலை பிளே பண்ணுவார். இந்த மூணு பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் ஆறு எட்டு இந்த இடங்கள்ல போய் மறைந்த நிலையில டிராவல் பண்றதே நமக்கு யோகமான பலன்களை செய்யும், விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில. இப்ப ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. இது சில நிலைகள்ல குற்றமாக இருந்தாலும் குரு பகவான் ஒரு இயற்கை சுபர். அவர் ஏழாம் இடத்துல அமர்ந்து எந்த இடங்களை பார்க்கிறாரோ அந்த இடங்கள் சார்ந்த வகையில சுபத்துவமான மாற்றத்தையும் சுபத்துவமான வளர்ச்சிகளையும் கொடுப்பாரு. அதே போல இந்த குரு அதிசார பெயர்ச்சியை நம்ம ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கோம். அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் குரு பகவான் கடக ராசியில உச்சமாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பார்த்தோம்னா அதே கடக ராசியில உச்ச நிலையில வக்ரகதியில டிராவல் பண்ணுவாரு. ஒரு உச்ச கிரகம் வக்ரமாகும் போது நீச்ச பலனை செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது. அதே போல கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் நமக்கு ஆக்டிவேஷன் ஆகுது. எனவே இந்த அதிசார பெயர்ச்சி சில விஷயங்களை நமக்கு ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்தாலும் பல விஷயங்களை நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்ப நம்ம டாபிக் வைஸா இந்த அதிசார பெயர்ச்சி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜீவனஸ்தானம் நமக்கு சுத்தமா இருக்கு. ஜீவனஸ்தானத்துல பாவகிரகங்களுடைய பார்வையோ ஆதிக்கமோ இல்ல. அதே மாதிரி தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் நமக்கு நல்ல நிலையில இருக்காரு, முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. முயற்சி ஸ்தானத்தை வேற இப்ப குரு பகவான் பார்க்கிறாரு. எனவே உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்து வந்த தடை, தாமதம், தடுமாற்றம், சுமையான அமைப்பு அதெல்லாம் அந்த காலகட்டத்துல நிவர்த்தி ஆகும். தொழில் உத்தியோகத்துல இருந்த குழப்பமான சூழ்நிலைகள்லாம் நிவர்த்தி ஆகும். தொழில் உத்தியோகத்துல ஒரு சுப வளர்ச்சி, சுப மாற்றம் அற்புதமான முறையில கிடைக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் அந்த நேரத்துல டெஃபினட்டா கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்துடுறாரு. எனவே உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை அந்த நேரத்துல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் சார்ந்த வகையில இருந்த தொய்வு நிலையும் இப்ப சரியாகும். தொழில இருந்த தடை தாமதம், தொழில இருந்த அந்த முயற்சி சார்ந்த வகையில இருந்த தடை தாமதம் அதெல்லாம் நிவர்த்தியாகும். தொழில் சார்ந்த வகையிலும் ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில ஒரு நல்ல ஒரு பொருளாதார அபிவிருத்தி, நல்ல லாபம் இதெல்லாம் அற்புதமான முறையில கிடைக்கும். அடுத்தது உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். இந்த நேரத்துல ட்ரை பண்ணீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். நீங்க ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா அதையும் இப்போ ஆல்மோஸ்ட் செய்யலாம். அதுக்கும் இது ஃபேவரா தான் இருக்கு. எனவே தொழில் உத்தியோகம் ஃபேவரா இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. அதே மாதிரி பிசினஸ் மேனா இருக்கீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கடன் வாங்கி நான் வந்து பிசினஸ் பண்றேன், கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த தவறுதலான முடிவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கடன் வாங்கி எதுலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. உடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் லோ லெவல்ல குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி நியூவா நீங்க ஏதாச்சும் ஸ்டார்ட் அப் நீங்க ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சின்ன லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹை லெவலான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் அட்வைசபிள் இல்ல. சின்ன லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு. ஓவராலா தொழில் உத்தியோகத்துக்கு மேக்சிமம் ஒரு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அதிசார பயிற்சி காலகட்டம் நமக்கு அமையுது.
அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயம். நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த அதிசார பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மகரம், மகரத்துடைய நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இப்ப பொருளாதார ரீதியா ஒரு மாதிரி பிரஷரான அமைப்புல இருப்பாங்க. ஏன்னா கடந்த காலகட்டம்லாம் பிளானட்டரி பொசிஷன் அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. பணம் சார்ந்த நெருக்கடி, பணம் சார்ந்த கவலை, இது வந்து கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா ஒன்னு ரெண்டுக்குரிய ஒரு கிரகம் மூன்றாம் இடத்துல போய் வக்ரம் ஆயிடுது. எனவே குடும்பத்துல வந்து பொருளாதார ரீதியா சில தடுமாற்றங்கள், பொருளாதாரம் சரியா கையில புழங்க மாட்டேங்குது, வரப்போனா எங்க போகுதுன்னே தெரியல, அப்படியே இந்த ஓட்டக்கடத்துல தண்ணி நிரப்புற கரையா அப்படியே கரைஞ்சிடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் தான். ஏன்னா விரயஸ்தானத்துல வேற சனியுடைய பார்வை, அதே போல வந்து பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதி வக்ரமா வேற டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரத்துல இருப்பாரு சனி பகவான். பொருளாதார சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார பெயர்ச்சியில ஒரு நல்ல சேஞ்சஸ் எல்லாம் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால இவ்வளவு நாள் இருந்து வந்த பொருளாதார தடுமாற்றம் இந்த அதிசார பெயர்ச்சிக்கு பிறகு மேக்சிமம் இருக்காது. கையில கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்கும், செய்யக்கூடிய செலவு அர்த்தமுள்ள செலவா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல மேக்சிமம் தண்ட விரைய செலவு அதிகமா இருந்திருக்கும், பயணங்கள் சார்ந்த செலவு அதிகமா இருந்திருக்கும், கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வந்திருக்காது. இப்படி நிறைய கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகுது. வெளியில நீங்க எப்பயோ கொடுத்த பணம் இப்ப திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார ரீதியா இருந்து வந்த தடுமாற்றம் பிரச்சனைகள்லாம் ஆல்மோஸ்ட் சரியாகும். குடும்பத்துடைய தேவைகளை ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணுவீங்க. பொருளாதாரம் சார்ந்த வகையில இருந்த கவலை கலக்கம் அதெல்லாம் சரியாகும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால பண வரவு கணிசமா இருக்கும். உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப நாளா நீங்க ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒரு எலக்ட்ரானிக்கல் கேஜெட்டா இருக்கலாம், அல்லது வண்டி வாகனம் what ever ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயம் பொருளாதார ரீதியா உங்க கைக்கு கிடைக்காம அப்படியே தடைப்பட்டு போயிருந்திருக்கும். அந்த ஆசைப்பட்ட விஷயத்தை இப்ப அடையிறதுக்கு எதுவான காலகட்டம். இந்த பிளான் பண்ணதை பிளான் பண்ண மாதிரி எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இந்த நேரம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. எனவே எண்ணங்கள் நிறைவேறும். பொருளாதார ரீதியா எந்த விஷயம்லாம் தடைப்பட்டு இருந்துச்சோ அந்த விஷயங்கள்லாம் இப்ப ரீஸ்டார்ட் ஆகும். இப்ப திரும்ப கைக்கு பொருளாதாரம் வரதுனால தடைப்பட்ட விஷயங்களை ரீஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே பொருளாதார ரீதியா பரவாயில்லை, பெரிய அளவிலான தடுமாற்றங்கள்லாம் இல்லை. அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது குடும்பம்னு நம்ம எடுத்துட்டும் போது இந்த நேரத்துல வந்து பெரிய அளவுல நெகட்டிவா எதுவும் இல்லை. ஃபேமிலி லைஃப்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தா நகருது. குடும்பத்துல சின்ன சின்ன இயற்கையான வாக்குவாதங்கள்லாம் இருக்கும். குறிப்பா பொருளாதாரம் பணம் சார்ந்த வகையில சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். மற்றபடி பெரிய அளவுல எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லை. ஃபேமிலியில வந்து ஒரு நல்ல growth, குடும்பத்துல இருந்த அந்த கமிட்மெண்ட்லாம் இப்போ கம்ப்ளீட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு, குடும்பம் சார்ந்த வகையில இருந்த தடை தாமதம் குழப்பம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகுது. ஏன்னா வந்து ஜென்மஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துடுறாரு. இப்ப மைண்ட் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நல்லா பிரைட்டா ரீஸ்டார்ட் ஆகுது. நல்லா யோசிக்கிறீங்க, நல்லா பிரெயினை போட்டு புழிஞ்சு உங்களுக்கு தேவையானதை எடுக்கிறீங்க. எனவே குடும்பம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்றீங்க, நீங்களே களத்துல இறங்கி எல்லாத்தையும் சரி பண்றீங்க. அந்த மாதிரியான அமைப்பு. எனவே ஃபேமிலி சார்ந்த வகையில எந்த ஒரு பெரிய அளவிலான தடுமாற்றமும் இல்லை. ரெண்டாம் அதிபதி நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தோம்னாக்கா வக்ரத்துல இருப்பாரு. எனவே குடும்பம் சார்ந்த வகையில சில முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது தடைபடுற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனா அதெல்லாம் நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல உங்களுக்கு ஃபேவரா வந்துடும். குடும்பம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி பய உணர்வுகள்லாம் இருக்கும். அடுத்து நம்ம ஃபேமிலி எப்படி ரன் பண்ண போறோம், ஃபேமிலி எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறோம் அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தன்மைகள், பய உணர்வுகள்லாம் கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் இப்ப தெளிவு கிடைச்சிரும். குடும்பத்துடைய சப்போர்ட் கிடைக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல இருந்த வாக்குவாதங்கள்லாம் இப்ப குறையும். ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இதெல்லாம் அந்த நேரத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம். குரு வந்து நமக்கு விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத கிரகமாக இருந்தாலும் அவர் இயற்கை சுபர். எனவே திருமண முயற்சிகள்ல சில விரய செலவுகளோட சுப செய்திகள் கிடைக்கும். இந்த நேரத்துல வந்து அதிகமான அலைச்சல், திருமண முயற்சியால அதிகமான அலைச்சல்லாம் இருக்கும். அந்த அலைச்சல் இருந்தாலும் அதுல ஒரு சுப செய்தி கிடைச்சிடும். நிறைய செலவு இருக்கும், ஆனா அந்த செலவுலையும் வந்துட்டு ஒரு சுப செய்தி உண்டு. அதில் திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ட்ரை பண்ணலாம். அடுத்து திருமண வாழ்க்கை நம்ம வரும்போது வாழ்க்கை துணையால கொஞ்சம் அதிகமா செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்க லைஃப் பார்ட்னரோட சின்ன சின்ன பொருளாதாரம் சார்ந்த கருத்து போராட்டங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த நேரத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். உடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் மருத்துவ செலவுகளோ அல்லது அவர்கள் சார்ந்த வகையில ஏதாச்சும் சுப விரய செலவுகளோ ஏற்படலாம். மேக்சிமம் நெகட்டிவான செலவு இருக்காது. சுப விரய செலவு, மகிழ்ச்சியான செலவு. இந்த மருத்துவ செலவே பண்ணாலும் அது ஏதோ ஒரு விதத்துல ஒரு சுப செலவாக இருக்கும். குறிப்பா வந்து பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றது, அல்லது வந்து உங்க லைஃப் பார்ட்னர் வந்து இப்போ பிரெக்னன்சியா இருக்காங்கன்னா அந்த செக்அப் சம்பந்தமான விஷயங்கள செலவு இருக்கிறது, இப்படி ஏதாச்சும் சுப விரய செலவுகளா இருக்கும். அது உங்களுக்கு ஒரு விதத்துல மன நிறைவு, மன நிம்மதி, மகிழ்ச்சியை தரும். எனவே வாழ்க்கை துணையால செலவு உண்டு, ஆனா அது நல்ல செலவா இருக்கும், சுப விரய செலவா இருக்கும். கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். சில நிலைகள்ல வந்து அடிக்கடி கருத்து போராட்டம் ஏற்படுற மாதிரி இருக்கும். எனவே கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போயிடுறது ரொம்ப நல்லது. பெரிய அளவிலான குழப்பங்கள் திருமண வாழ்க்கையில இல்ல. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிட்டோம்னா ஈகோ அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தாம இருந்துட்டோம்னாக்கா நம்ம சேஃப்னு அர்த்தம். எனவே திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி சில குழப்பங்களோட பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்குது. அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம், உங்க வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, இவங்களால ஏதாச்சும் ஒரு சில செலவுகள், விரய செலவுகள் இதெல்லாம் ஏற்படலாம். நட்பு வட்டாரம் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். நண்பர்களால அதீதமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கிறது காதல் உறவு, காதல் சம்பந்தமான விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடம் சுத்தமா இருக்கு. ஐந்தாம் இடத்துல பெரிய அளவிலான தடுமாற்றங்களோ பிரச்சனைகளோ இல்லை. அதே மாதிரி குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல. காதல் உறவு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான குழப்பங்களோ தடுமாற்றங்களோ இல்லை. சின்ன சின்ன கருத்து போராட்டங்கள் வரும். பார்ட்னரோட ஏதாச்சும் ஒரு மாதிரி முன்னுக்கு பின்னான அந்த முரணான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்துட்டு போகுமே தவிர அது பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்கல. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு வார்த்தைகள், உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேசக்கூடாத பேசி உங்களுடைய ஆப்போசிட் பர்சனா நீங்க ஹர்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும். மற்றபடி எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது அது குடும்பத்துல சில சலசலப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் வாக்குவாதம், சலசலப்புகள்லாம் லைட்டா இருக்கும், சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் இருக்கும். எனவே காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகுறதுல சில நடைமுறை சிக்கல்கள் இந்த நேரத்துல வெளிப்படுற மாதிரி இருக்கு. எனவே கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இருப்பினும் ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்துல நடக்க ஆரம்பிக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. பேசலாமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது, அவசரப்படாம இருக்கிறது நல்லது. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சியில எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது புத்திரகாரகன் குரு பகவான் நல்ல நிலையில டிராவல் பண்றாரு, கேந்திர ஸ்தானத்துல இருக்காரு. ஐந்தாம் இடமும் நமக்கு ஓரளவுக்கு சுத்தமா இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. அல்ல குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்றவங்க இப்ப ட்ரை பண்ணலாம். இப்ப சுப செய்திகள் மேக்சிமம் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்திகள் கிடைச்சிரும். எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சுப செய்தி மேக்சிமம் கிடைச்சிரும், ட்ரை பண்ணலாம். அடுத்தது நம்ம பாக்குறது பிள்ளைகள் சம்பந்தமான விஷயம். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால ஏற்பட்ட பிரச்சனை, குழப்பம், வருத்தம், மன உளைச்சல் இதெல்லாம் சரியாகும். ரெண்டுல ராகு பகவான் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கணும். உங்களால உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்க பிள்ளைகளால உங்களுக்கோ ஏதாச்சும் கருத்து போராட்டத்தால மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னா போதும். மற்றபடி எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. அடுத்த பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இப்போ பண்ணலாம். அதுக்கெல்லாம் அந்த நேரம் வந்து ஒரு நல்ல ஒரு சைன் காமிக்குது. அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளா இருந்து வந்து அந்த சிந்தனை குழப்பம் இப்போ சரியாகும். படிப்பு சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்கள்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் நிவர்த்தி ஆகும். குருவுடைய பார்வையில ஜென்மஸ்தானம் வந்துருது. அதனால இந்த நேரத்துல அதீதமா இருந்த குழப்பம், அதீதமா இருந்து வந்து அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிற அந்த கவனச்சிதறல் அதெல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் நிவர்த்தி ஆகும். படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும், கவனம் எல்லாம் இப்போ படிப்பு மேல வரும். படிப்பு சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். எனவே கல்வி, கல்வி சார்ந்த விஷயம் இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப பிரைட்டா தான் இருக்கு. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். கல்விக்காக வந்து ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, வெளியூர் வெளி மாநிலங்கள்ல போய் படிக்கிறது, இது போன்ற அமைப்புகள்லாம் அந்த நேரத்துல உண்டு. எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த அதிசார பயிற்சி பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்குது, பெருசா நெகட்டிவா இல்ல. இருப்பினும் நட்பு வட்டாரம், நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவர்களால செலவுகள் ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது உடல் ஆரோக்கியம். இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல. ஏன்னாக்கா மூணு பன்னிரெண்டுக்குரியவர் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு தான் வராரு, உச்சமாகிறாரு. ஏய், உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. கடந்த காலகட்டங்களில் கூட அந்த வாயு தொந்தரவு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏதாச்சும் இருந்திருக்கலாம். அது இப்போ அந்த பிரச்சனை எல்லாம் இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். என்ன கேட்டா அந்த நேரத்துல உணவு முறைகள்ல கவனமா இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும். மற்றபடி ஹெல்த் ரீதியா பெருசா எதுவும் ட்ரபிளா இல்ல. நிறைய பேருக்கு இந்த நேரத்துல முகத்துல பரு வருது, முகம் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை வருது, ஃபேஸ்ல வந்து ஏதாச்சும் அன்வான்டா ஏதாச்சும் கிரியேட் ஆகுறது, ஸோ எனக்கு ஃபேஸை பாக்குறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, இல்லை கொஞ்சம் அன்ஈஸியா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அல்லது ஒரு சிலருக்கு அந்த பல் சம்பந்தமான பிரச்சனை, தலை முகம் இது சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனை வருது, இன்னும் ஒரு சிலருக்கு அந்த கழுத்து தோள்பட்டை இதுல ஏதாச்சும் பெயின் வருது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி வந்து பெரிய அளவில் நெகட்டிவா இல்லை. அஷ்டமத்துல வந்து கேது பகவான் இருந்தாலும் அது பெரிய அளவிலான பிரச்சனைகளை கொடுக்கல. ஏன்னா குரு ஓரளவுக்கு சுபத்துவமா இருக்காரு. அதனால அஷ்டமத்துல இருக்கிற கேது பெரிய அளவிலான பாதிப்புகளை கொடுத்துறாது. அதனால உடல் ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்கு. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் உண்டு, ஆனா அது தானாவே சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம். ஓவராலா அந்த குரு அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே தெளிவடையுது. நீண்ட நாள் குழப்பங்கள்லாம் சரியாகுது. நீங்க கவனமா இருக்க வேண்டிய பார்ட் எதுனா உடைய பேச்சு வார்த்தைகள், தலை, முகம், கழுத்து சம்பந்தமான விஷயம், அஷ்டமத்துல கேது இருக்கிறதுனால உணவு முறைகள், நீங்க சாப்பிடுற உணவு அது சம்பந்தமான விஷயம், இதுல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். மற்றபடி எதுவும் நெகட்டிவா இல்லை. இந்த குரு அதிசார பயிற்சியில நிறைய சுப மாற்றங்கள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதுசா நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அது கிளிக் ஆயிடும். நீங்க இழந்த தைரியம் இப்போ மீண்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். தைரிய அபிவிருத்திலாம் உண்டாகும். ஸோ இதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணும்னு ஐடியா வச்சிருக்கீங்கன்னா அதை ட்ரை பண்ணுங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே நூறு சதவீதமான ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களோட உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.